கத்தரிக்காய் - பைங்கன் பைங்கன் வெங்காயம் ப்யாஜ் ப்யாஜ் உருளைக்கிழங்கு ஆலூ ஆலூ வாழைக்காய் கச்சா கேலா கச்சா கேலா வெண்டைக்காய் பிண்டி பிண்டி முருங்கைக்காய் ஸஹ்ஜன் ஸஹ்ஜன் தேங்காய் நாரியல் நாரியல் மிளகாய் மிர்ச்சி மிர்ச்சி கீரை சாக் சாக் சுரைக்காய் லௌகி லௌகி.
நூறு பக்கத்துக்கு எளிமையான ஹிந்தி புத்தகம் ரெடி பண்ணியிருக்கேங்க. முழுக்க முழுக்க பேசிக் மட்டுமே இருக்கும். இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த புக்கை நீங்கள் வாங்கலாம். முப்பது ரூபாய். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே Google Drive link plus P D F send பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தன்யவாத்.